ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடம் கழித்து எங்கள் ஊரில் நடந்த தேர் திருவிழா தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்களோட சேர்ந்து எங்கள் ஊர் திருவிழாவை நீங்களும் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக இருக்கும், அதனால் ரெண்டு வீடியோவாக போடலான் இருக்கேன். இது பார்த்திங்கன்னா காப்பு கட்டின அன்னைக்கு அடுத்த நாள் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து சாமி ஊர்வலம் வரும், அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா அன்னைக்கு அம்மன் அலங்காரம், முருகர், சிவன், பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அற்புதமாக வந்து இவங்க எல்லாமே வந்து நடனமாடி மக்களை வந்து மகிழ்விச்சாங்க. எத்தனை பம்பை உடுக்க வந்து அடிக்கிறாங்க பாருங்கள். திருவிழானா கட் அவுட் இல்லாதையா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், எங்கள் ஊர் ஃபுல்லாக கட் அவுட்லேயே ரொம்பிடுச்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கட் அவுட் இருந்துச்சு எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து அன்னையோட அலங்காரம். எம் அம்மன் எவ்வளோ அழகாக வந்து திருவீதி உலா வராங்க பாருங்கள். அந்த அக்னி தேவ அக்னி ஆட்டம்லாம் வந்து ஆடினாங்க. அதுக்கப்புறம் கட்டக்கால் ஆட்டம்லாம் வந்து ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ தான் பார்த்திங்கன்னா சாமி நம்ம வீட்டுக்கிட்ட வந்து வரப்போகுது. சாமி வரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இவங்க அந்த அஞ்சு பேரும் கலசம் தூக்கிட்டு ஊர் சுற்றி வருவாங்க சாமி கூடவே. அதுக்கு வந்து பாட்டு வந்து உடுக்க வச்சுட்டு பாடிக்கிட்டே வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இதெல்லாம். இப்போ தான் வந்து சாமி நம்ம வீட்டு பக்கத்தில் வருது. கலசத்துக்கு ஒரு குடம் தண்ணி, சாமிக்கு ஒரு குடம் தண்ணின்னு சொல்லி ரெண்டு குடம் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் சிறப்பு வந்து கொடுப்போம். தேங்காய் வாழைப்பழம் அவங்க தேங்காய் ஒரு மூடி வாழைப்பழம்லாம் எடுத்துகிட்டு மீதி வந்து நம்மகிட்ட கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து அடைக்காலத்தான்ற ஒரு சாமி இருக்குது எங்கள் ஊரில். அந்த சாமிக்கு வந்து பொங்கல் மாவிளக்கு வந்து வச்சாங்க. அதுக்கு அந் அந்த அன்னைக்கு எடுத்த வீடியோ பாருங்கள். மக்கள் எல்லாம் இது வந்து காட்டில் இருக்குது, போயிட்டு காட்டு கோவிலில் தான் இது வந்து பொங்கல் வச்சு இது பண்ணாங்க. ஈவினிங்காகவே வந்து பொங்கல் வைக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், இன்னும் மக்கள்லாம் வந்துக்கிட்டும் இருக்காங்க. பாருங்கள், இப்போ வந்து படைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பொங்கல் மாவிளக்குலாம் வந்து வச்சுருந்தாங்க. சாமிக்கு படைக்கும் போது பார்த்திங்கன்னா வாயை வந்து கட்டிட்டு தான் இந்த சாமிக்கு வந்து படைப்பாங்க. அது மாதிரி வந்து பாருங்கள், பூசாரி வந்து படைச்சிட்டு இருக்காரு. கோழிலாம் நிறைய பேர் அறுப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய என்னென்ன நேர்த்திக்கடன்லாம் வச்சுருக்காங்களோ இந்த சாமிக்கு வந்து செய்வாங்க. இந்த கோவில் பக்கத்தில் தான் நம்மளோட வயல்லாம் இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு நம்ம எப்பொழுதுமே பொங்கல் வைப்போம். செகண்ட் டே பார்த்திங்கன்னா எங்கள் பங்காளிங்கெல்லாம் சேர்ந்து சாமி ஊர்வலம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். எல்லாருமே ஜெகஜோதியாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. எங்கள் ஊரே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த அலங்காரம் தான் அந்த அன்னைக்கு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ தான் பார்த்திங்கன்னா அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்க கேப்லேயே வந்து அம்மனுக்கு பூஜையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த அலங்காரம் தான் அம்மனுக்கும் வந்து உள்ள மூலவர் அம்மன் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
ஃபைனலாக இது அவுட்புட் தான் அந்த அலங்காரம். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா சாமி வேஷங்களும் போட்டு தான் வந்து கலை நிகழ்ச்சி வந்து வச்சுருந்தாங்க. அதே மாதிரியே பம்பை உடுக்கை எல்லாமே. ஆனால் நேற்று பண்ணவங்களோட இன்றைக்கி பண்ணவங்க சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இந்த குட்டி பையனை பற்றி சொல்லியே ஆகணும், அவ்வளோ சூப்பராக வந்து பண்ணான். அந்த பெரியவர் எப்படி எப்படிலாம் பண்ணுறாரோ அதே மாதிரியே சூப்பராக பண்ணி இந்த வயசுலேயே வந்து அற்புதமாக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரியே மூன்று அம்மனும் வந்து நேற்று மாதிரியே வந்து இது பண்ணி சூப்பராக இருந்துச்சு. எக்ஸ்ட்ரா என்ன பார்த்திங்கன்னா கருப்பு வேஷம்லாம் வந்து போட்டு இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தாங்க. பச்சைக்காளி என்னென்னமோ சொன்னாங்க, அதெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த கோழியெல்லாம் வந்து இந்த கருப்பு வந்து கடிச்சு அப்படியே துப்புச்சு. இந்தாங்க எங்கள் ஊர் தேர், நல்ல பெரிய தேர். என்னோடய வயசாகுது இந்த தேருக்கு, நான் பிறந்தப்ப செஞ்சது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் போட்டிருந்த லைட் செட்டிங்கு. அப்படியே ஒரு வீடியோ எடுப்போமேன்னு எடுத்தேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கள் ஊரோட ரோட்டில் வந்து, அதாவது பஸ் ஸ்டாப் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே வந்து வச்சுருந்த கட் அவுட்டு, லைட் செட்டிங் இதெல்லாம் எங்கள் ஊரே அப்படியே விளக்கு லைட் விளக்கில் ஜொலிச்சுதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து லைட் செட்டிங்லாம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு எல்லாமே பார்க்கவே. இங்கே பாருங்கள், அப்படியே கோயில்கிட்டலாம் ஜகஜோதியாக இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் வான வேடிக்கைக்கு குறைவே இல்லைங்க. அந்த அளவுக்கு வான வேடிக்கை வந்து சூப்பராக வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களும் போட்டி போட்டு பண்ணியிருந்தாங்க. இது வந்து மூணாவது நாள் அலங்காரம். அடுத்தது இது பார்த்திங்கன்னா நாலாவது நாள் அலங்காரம். இது பார்த்திங்கன்னா அஞ்சாவது நாள் அலங்காரம். கேரளா ட்ரம்ஸ் வந்து இந்த அன்னைக்கு வச்சுருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் கரகாட்டம், அதனால் நான் அவ்வளோவா வீடியோ எடுக்கலை. இது பார்த்திங்கன்னா ஆறாவது நாள். இது பார்த்திங்கன்னா ஏழாவது நாள். ஒவ்வொரு நாளும் அம்மன் எவ்வளோ அழகழகான அலங்காரத்தில் வராங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கடைசி நாள். கடைசி நாள் வந்து தப்பாட்டம் வந்து வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு, பசங்கள்லாம் என்ஜாய் பண்ணி ஆடிட்டு வந்தாங்க. இது பார்த்திங்கன்னா பால் குடம் எடுத்தப்போ எடு வந்து எடுத்த வீடியோ. நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா பால் குடம் வந்து எடுத்திருந்தோம். பால் குடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. அப்புறம் எங்கே தான் அவ்வளோ பேர் வந்து பால் குடம் எடுத்தாங்கன்னே தெரில. நம்ம ஸ்ட்ரீட்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இருந்தாங்க. பால் குடம் கூடவே பார்த்திங்கன்னா முளைப்பாரியும் வந்து எல்லாருமே போட்டிருந்தோம். அந்த முளைப்பாரி எல்லாமே தூக்கிட்டு வந்து வந்திருந்தாங்க. அப்புறம் ஊரை சுற்றி ஊர்வலமாக வந்துட்டு அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பால் குடம் எடுத்து வந்தாங்க. எல்லாத்துட்டையும் இருக்க பாலை வந்து மூலவருக்கு கொஞ்சம், உ உற்சவருக்கு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு பால் அபிஷேகம் வந்து பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து கொ கொஞ்ச நாள் அப்புறம் இப்போ தான் வந்து பால் குடமே எடுத்திருக்கேன். ஒரு டூ த்ரீ இயர்ஸாக வந்து பால் குடமே என்னால் எடுக்கிறதுக்கு சான்ஸ் கிடைக்கல. இப்போ தான் நான் வந்து இந்த வருஷம் அதுக்கப்புறம் எடுத்தேன். ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. பாருங்கள், அம்மனுக்கு எவ்வளோ அழகாக வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளும் எல்லோரும் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்து கிளம்புனோம்.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த மூமெண்ட்லாம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா இத்தனை வருஷம் கழித்து திருவிழா நடக்குதுங்கும் போது எல்லாருக்குமே வந்து எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நான் பால் குடம் எடுத்தும் போது எடுத்த ஃபோட்டோ பாருங்கள். இதை என் தங்கச்சி முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்தான். அதுக்கப்புறம் எல்லோரும் ஐஸ் எல்லாம் சாப்பிட்டு ஃபேமிலியாக பிக்சர்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து போனோம். இந்த ஃபோட்டோவில் பார்த்திங்கன்னா அம்மா, தங்கச்சிங்க சி எல்லாருமே வந்து இருந்தோம். ஹர்ஷிதா, சாயின்னு சொல்லிட்டு எல்லாருமே இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் விருதெல்லாம் விட்டுட்டு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ கண்டினியூஸாக வந்து அடுத்த பார்ட் வரும், அதையும் பாருங்கள். பாய் பாய்.